மனமெனும் தோணி பற்றி மதி எனும் கோலை ஊன்றி சினம் எனும் சரக்கை ஏற்றி செறி கடல் ஓடும் போது மதனெனும் பாறை தாக்கி மறியும் போது அறிய உண்ணாது நினை உண்ணும் உணர்வை நல்காய் ஒன்றியூர் கோவே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். முக்தி தரும் பக்தி என்கின்ற நிகழ்வில் நாடுங்கள் Thagadoor Thamizhan தங்கமுத்து. பக்தியால் முக்தியை அடைந்த நாயன்மார்களுள் இன்றைக்கு நாம் காண இருப்பது சாக்கிய நாயனார். எல்லா நாயன்மார்களை விடவும் சற்று வேறுபட்ட ஒரு பக்தியை செலுத்திய ஒரு பக்தி மான்னே சொல்லலாம். என்னன்னா, ஒவ்வொரு நாயன்மாரும் இப்ப தனக்கான மூர்த்தி நாயனார்னா சந்தன கடையை அரைச்சாரு, கண்ணப்ப நாயனார்னா கண்ணை கொடுத்தாரு, அதே மாதிரி முருக நாயனார்னா பூ கட்டி இறைவனுக்கு சாத்தினாரு. ஒவ்வொரு நாயன்மாரும் குங்குலிய கலய நாயனார்னா குங்குலியத்தை போட்டு அவரை தொண்டு செய்து போனார்னு சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு நாயன்மார்களும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல அறுபத்தி ரெண்டு பேரும் அறுபத்தி மூன்று பேரும் ஒவ்வொரு விதத்துலதான் இறைவன் மீது பக்தி செலுத்தியவர்களா இருக்காங்க. இதுல எல்லாற்றை விடவும் கொஞ்சம் சற்று வேறுபட்டவராக உள்ளத்தின் அன்பால் கல்லெறிந்து இறைவனை வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை கையாளக்கூடியவர் தான் சாக்கிய நாயனார். சரி, சாக்கிய நாயனார்னா என்ன? சாக்கியம் என்பது பௌத்த மதம்னு சொல்லுவோம். பௌத்த மதத்திலேயே இருந்து கொண்டு சைவத்தில் சிவபெருமானின் மீது உள்ள அன்பால் அவரால் ஈர்க்கப்பட்டவராக மாறி சாக்கிய நாயனார் என்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக மாறியவர். திருச்சங்க மங்கை என்கின்ற ஊரில் பிறந்தவர். இவர் என்ன பண்ணாருன்னா பல சமயங்களை தேடி போறாரு. இப்போ ஒரு சமயம் கிடையாது, எல்லா சமயங்களுக்கும் தேடி போறாரு. இந்த நாயனார் வந்து படிப்பின் மீதும் அதை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வின் மீதும் அதீதமான ஆர்வத்தை காட்டியவர். சமண மதத்திற்கு போன சமண சமயத்துக்கு போறாரு, சாக்கிய மதத்திற்கு போறாரு, பௌத்த மதத்திற்கு போய் நிறைய நூல்களை வா வாசிக்கிறாரு. இப்போ அதுல எல்லாம் அறிவு சார்ந்து சிந்திக்கக்கூடியதா மட்டும்தான் இருக்கும், ஆய்வு ரீதியா இருக்கும். இப்ப எல்லா நூல்களையும் வாசிக்கிறார். வாசித்து அதனுடைய உள்ளார்ந்தத்தை உணர்ந்த பிறகுதான் சிவம் மீது இருக்கக்கூடிய அன்பும் தன் சமயத்தின் மீது இருக்கக்கூடிய காதலும் தெரிகிறது. ஒண்ணும் இல்லைங்க, இப்ப நம்மளாம் வெளியில வேலைக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல அம்மா சமைக்கும் போது என்ன சொல்லுவோம்? சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லுவோம். சாப்பாடு என்னம்மா செய்யற, என்ன சாப்பாடு, ஒரு நாள் கூட நல்லா சாப்பாடு சாப்பிட மாட்டோமான்னு சொல்லுவோம். இயல்பு அது, எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய ஒண்ணு. ஆனால் அதே நம்ம வீட்டை விட்டு வெளியூர்களுக்கு போய் நம்மளே சமைச்சு சாப்பிட்றோம், இல்ல வெளியில ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்றோம்னா அந்த சாப்பிடும் போதுதான் தெரியும் நம் அம்மாவினுடைய கை பக்குவம் எப்படி இருந்தது. என்னதான் இருந்தாலும் எங்க அம்மா மாதிரி இருக்குமா சாப்பாடு செய்யறது. அந்த அன்னத்தால் அன்பையும் கூட்டி கொடுப்பவள், அதை சேர்த்து ஊட்டுபவள் தான் எங்க தாய். சரி, அப்பதான் வெளியில போனதுக்கு அப்புறம் தான் தன்னுடைய தாயினுடைய பாசம் புரியும். அந்த மாதிரி தான் பிற சமயங்களுக்கு போய் அங்கிருந்து பார்க்கும்போதுதான் தன் சமயமான இந்த சைவத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த அன்பு நாயனார் அவர்களுக்கு புரிகிறது. சரி, வேடமிட்டாச்சு, அதே வேடத்துலதான் இருக்காரு, வேடம் மாற்றிக்கொள்ளவே இல்லை. வேடம் எப்படி இருந்தால் என்ன, இந்த இறைவன் மீது இருக்கக்கூடிய அன்பு தானேங்க முக்கியம். என்ன பண்றாரு, சிவபெரு சிவலிங்கத்தை பார்க்கிறாரு ஒரு நாள். இந்த சிவலிங்கத்தை பார்க்கும்போது ஏதாவது பூவால் அர்ச்சனை பண்ணுவோம் இல்ல, எத்தனையோ பூ இருக்குல்ல, அந்த பூக்களால் அர்ச்சனை செய்வோம், இல்லது வில்வம் இலையை கொண்டு நம்ம அர்ச்சனை செய்வோம், எதையாவது ஒண்ணு வச்சுதானே நம்ம இறைவனை வழிபடுவோம். சரி, தேடி பார்க்கிறாரு, அந்த காட்டுல எங்கேயுமே எதுவுமே கிடைக்கல, எதுவுமே இல்லை, பூக்கள் இல்ல, வில்வம் தலை கிடையாது, எதுவுமே இல்லை. என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாரு நாயனார். என்ன பண்றாரு நாயன்மார், ஒரு கல்லை எடுக்கிறாரு. கல்லால நீ எல்லா இடத்துலயும் இருப்பவன் தானே இறைவா, எல்லா இடத்திலும் தூணில் இருப்பவன், துரும்பில் இருப்பவன், இந்த கல்லுல இருக்கிறவ, என்னுள் இருக்கிறவ, எல்லாமே நீதானே இறைவா, இந்த கல்லுக்குள்ளும் நீதானே இருக்கிறாய் அப்படி நினைச்சு தன்னுடைய அன்பால் அந்த கல்லை எடுத்து பூக்கள் போல எறிகிறார். அதையும் ஏற்றுக்கொண்டார், கல்லடியை பெற்றுக்கொண்டார். கண்ணப்பனின் செருப்படியும் பிரம்பாலடியும் வில்லாலடியும் வாங்கிய பெருமான் அல்லவா, கல்லாலையும் அடி வாங்கிக்கிறாரு. அந்த கல்லால் அந்த கல் போய் மேல விழும்போது பெருமானின் மேனியில் விழுகிற பொழுது பூக்களா நினைச்சு அதை வாங்கிக்கிறாராம். அந்த கல் தான் வெறி வெளியே இருக்கிறது கல், அதுக்குள்ள அன்பு என்கின்ற ஒன்று வந்தால் அது மலராக மாறும் என்பதனை உணர்த்திய ஒரு வரலாறு தான் சாக்கி நாயனாரினுடைய வரலாறு. அப்படி போட்டு வழிபடுறாரு. பாக்குறவங்க என்ன பண்றாங்க, பரவாயில்லையப்பா, சா சாக்கிய மதத்துல இருந்துகிட்டு பாரு அந்த கொள்கையை விடாம சிவபெருமான் மீது கல்லு தூக்கி போடுறாரு அப்படின்பாரு. சரி, தன் தோற்றத்திற்கும் எந்த பிரச்சனையும் வரல. அப்படியே என்ன பண்றாரு, தினமும் காலையில சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கல்லையாவது எடுத்து போட்டு தான் சாப்பிடணும். அப்படிதான் வந்து செய்யக்கூடிய விஷயத்தை செஞ்சுட்டே இருக்கிறாரு. அவர் எந்த கோலத்துல இருந்தாலும் சரி, தன் உள்ளத்தால் அன்பு செலுத்தி சிவபெருமானை ஏற்றுக்கொண்டவர். அதான் அழகா சேக்கிழார் பெருமான் சொல்லுவாரு, என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரந்தால் மறவாமை பொருள் என்றே. அவருடைய தாளனை மறக்கவே மாட்டேன்னு. நான் எந்த கோலத்துல இருந்தாலும். இப்போ சாக்கியர்கள் அவங்க ஆடையை அணியக்கூடியது எப்படி இருக்கணும்னா, இந்த ஒரு பட்டைய அழகா சாயம் போட்டு அந்த வெள்ளை துணியில அந்த அந்த சிகப்பு சாயம் மாதிரி பூசிதான் அந்த காவி உடைன்னு சொல்லுவோம்ல, அந்த காவி உடையை அணிவாங்க. அந்த உடையில இருந்து கொண்டு எக்கோலம் கொண்டாலும், எந்த மாதிரியான கோலம் இருந்தா என்ன, நான் ஜீன்ஸ் பேண்ட்டும் டி ஷர்ட்டும் போட்டிருந்தா என்ன, திருநீரை அணிந்தால் என்ன, அணியாவிட்டால் என்ன, என் உள்ளத்தில் சிவபெருமானின் மீது அதீதமான அன்பு இருக்கிறதுனா அதுதாங்க பக்தி. நீ எந்த மாதிரியான கோலத்தில் இருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. அவர் எந்த மாதிரி கோலத்தில் இருந்தாலும், சாக்கியராக இருந்தாலும் சரி, சாக்கிய கோலத்தில் இருந்தாலும் உள்ளத்தில் அன்பால் சிவன் மீது காதல் கொண்டவரா இருக்கிறாரு. அப்படியே கொண்டுட்டு போறாரு. செய்வினையும் செய்யக்கூடிய அந்த செயலும் என்ன யாருக்காக செய்யறோமோ அந்த விஷயமும் இந்த சமயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம எந்த செயலை செய்கிறோமோ அதற்கான வினை உண்டு. அந்த வினையான இறைவனின் பாதங்களை தான் நம்ம அடையணும்ன்ற ஒரு வரலாறை அழகாக சொல்லக்கூடிய வரலாறு தான் சாக்கிய நாயனாருடைய வரலாறு. என்ன பண்றாரு, எப்பவுமே கல் எடுத்துட்டு கல் எடுத்துட்டு போட்டுட்டு அந்த இறைவனினுடைய தாளை வணங்கிட்டு வணங்கிட்டு தான் போகக்கூடியவரா இருக்காரு. ஒரு கதை நினைவிற்கு வருகிறது. கோபாலகிருஷ்ண பாகவதர், அதாவது ஸ்ரீரங்கத்துல கோபாலகிருஷ்ண பாகவதர்ங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த வெத்தலை போடக்கூடிய பழக்கம் அந்த காலத்துல இருந்திருக்கும். வெத்தலை பொட்டி வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள வெத்தலை இருக்கும், பாக்கு இருக்கும். அதே மாதிரி சால கிராமமும் அதுல வச்சிருக்கிறாரு. இறைவனுக்கு உப்பான அந்த சால கிராமத்தையும் அதுக்குள்ள வச்சிருக்கிறாரு. சரி, இவர் எடுத்து என்ன பண்ணுவார், வெத்தலையை போடுவார். வெத்தலையை போடும்போது இப்படி கைவிட்டு தேடும் போது என்ன பண்ணுவாரா, பாக்குக்கு பதிலா சால கிராமம் வந்து எடுத்து வாயில் போட்டு போறாமா. வாயில போயிட்டு வந்த உடனே இப்ப அபச்சாரம் அபச்சாரம்னு ஐயோ வந்துருச்சேன்னு எடுத்து வச்சிருவாராமா. இப்படியே நடந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, தொடர்ந்து தினமும் நடந்துகிட்டே இருக்கு. சரி, பாக்குறவங்க எல்லாம் கொஞ்சம் கோபமாயிட்டாங்க. என்னப்பா நீ எடுக்கிறது கையை விட்டு தானே எடுக்கிற, பாக்குக்கு பதிலாக சால கிராமத்தை எடுத்து வாயில போட்டுட்டு அப்புறம் அபச்சாரம் அபச்சாரம் நீயே சொல்லிக்கிட்டு இருக்கியே, இல்ல என்னப்பா நியாயம்னு சொல்லும் போதுதான் இறைவன் சொன்னாரா, அவர் என்னமோ பாக்க எடுக்கதான் கையை விட்டாரு, நான் தான் அந்த பாக்கை ஒதுக்கி விட்டு நான் அவர் கையிலே நுழைந்தேன். ஏனென்றால் பாகவதம் சொல்லக்கூடிய அந்த திருவாயில் ஒரு முறையாவது நான் உள் போய் வெளியே வரக்கூடாதா என்று ஏங்குபவன் சொன்னாரு. இப்போ சிவபெருமானாருக்கு சிவபெருமான் வந்து என்ன நினைப்பாருன்னா, இந்த அவ்வளவு பாகவதம் சொல்லக்கூடிய அந்த திருவாயில் ஒரு முறையாவது நாம் போயிட்டு வரணும் இல்லையா, அப்படி நினைக்கக்கூடிய அந்த அன்பிற்கு ஆட்பட்டவர் தாங்க சிவபெருமான். அந்த அன்பு மட்டும்தான் இருந்தா போதும். இப்ப ஏழையின் இரு ஏழையினுடைய சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பெரிய பணக்காரன் என்ன என்ன பண்ணாராமா, இந்த வாழைப்பழத்தை, ஒரு பெரிய தாறு வாழைப்பழத்தை இறைவனுக்கு கொடுத்து அனுப்புறாரு, முருகனுக்கு கொடுத்து அனுப்புறாரு. சரி, இந்த வேலைக்காரனும் என்ன பண்றான், அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு போறான். போற வழியில ஒரு மிகுந்த பசியோடு ஒரு வறியவர், ஏழை, எனக்கு ஏதாவது பசிக்குதுப்பா, ஏதாவது பழம் இருந்தா கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இவர் என்ன பண்றாரு, இந்த வேலைக்காரன், கடவுளுக்கு போகுது இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு பழத்தை பிச்சு அவர் கையில கொடுத்துடுறாரு. சரி, கொடுத்த உடனே என்ன பண்றாரு, அவரும் சாப்பிட்டாரு. சரி, மீதி பழத்தை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு வச்சாச்சு. மீதி பழங்கள் எல்லாம் போய் சேர்ந்துருச்சு.
சேர்ந்ததுக்கு அப்புறமா கடவுள் கனவுல வராரு. இந்த பணக்காரனுடைய கனவுல முருகபெருமான் வராராம். வந்து என்ன சொல்றாராம், பா நீ அனுப்பிய பழம் ஒன்று என்னை வந்து சேர்ந்ததுன்னாரு. அவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னது ஒன்றா? இறைவனே, நான் ஒரு தாரையே கொடுத்து அனுப்புனேன், ஒன்றுதான் வந்து சேர்ந்ததுன்னு சொல்றாரு. எழுந்து பார்த்தாரு, அந்த வேலைக்காரனை புடி, எல்லா பழத்தையும் தின்னுட்டு ஒரு பழத்தை மட்டும்தான் கடவுளுக்கு கொடுத்துருக்கிறாரு போல அப்படின்னு சொல்லி வேலைக்காரனை கட்டி வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவன் அப்பயும் சொல்றான், இல்லை இல்லை, நான் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்துட்டேன். நீ எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தா எப்படி இருப்பா கடவுள் வந்து என் கனவுல இப்படி ஒண்ணுதான் வந்து சேர்ந்ததுன்னு சொல்றாரு அப்படின்னு கேட்கும் போதுதான் சொல்றாரு, ஐயோ அப்படியா, ஒரு வறியவர் பசிக்குதுன்னு கேட்கும்போது ஒரு பழத்தை தான் நான் பிச்சு கொடுத்தேன், மற்றதெல்லாம் கொடுத்துட்டேன்னு சொல்லும் போதுதான் அவர் உணர்ந்து கொள்கிறாராம் அந்த ஒரு பழம் இறைவனை சேர்ந்தது என்று. நம்ம எதை கொடுக்கிறோமோ அந்த ஏழைக்கு இல்லாதவர்களுக்கு கொடுக்கிறது தான் இறைவனுக்கு கொடுக்கக்கூடியது அப்படின்ற அந்த விஷயத்தின் மூலமா அந்த அன்பை அழகா இவரு சாக்கிய நாயனார் செலுத்திட்டே இருக்காரு. அந்த அன்பு தீராத அன்பை செலுத்திக்கிட்டே இருக்காரு. கல் எடுத்து போடுறாரு. இந்த விஷயத்தையே செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. எதுக்காக செய்யறாருன்னா அழகா சேக்கிழார் பெருமான் சொல்றாரு, நீளாது பிறந்திருக்கும் நிலை ஒழியேன், நீளாது பிறந்திருக்கக்கூடிய இந்த நிலை எனக்கு வேண்டாம், இந்த இதே போதும். இப்ப ஏழு பிறவின்னு சொல்லுவோம்ல, இப்போ புல்லாய் பூடாய் அழகா சொல்லுவாரு, பல் மிருகமாய் எதை தான் நான் பிறக்கிறேன் பிறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாருல்ல. இப்போ நிறைய நாம பிறவிகளை நீளாமல் போகக்கூடிய இந்த பிறவி அறுப்பது தாங்க முக்தி. இந்த பிறவியை அறுத்து இறைவனின் பாதத்தை அடைவது தானே இந்த முக்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நீளாமல் பிறந்திருக்கக்கூடிய இந்த பிறவியை நான் வந்து வேண்டாம்னு ஒதுக்கி நான் முக்தி நிலையை அடையணும் அப்படின்னு சாக்கிய நாயனார் கையில் எடுத்த அந்த ஆயுதமே அன்பால் அந்த கல்லெறிந்த ஆயுதம்தான். உடலால் பௌத்தராகவும் உள்ளத்தால் சைவராகவும் வாழ்ந்தவர் தான் சாக்கிய நாயனார். இவருடைய நாயனாரின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லை, என்னப்பா நம்ம கடவுளுக்கு கொடுக்கறது? இப்போ பணக்காரன் ஒருத்தன் வந்து கடவுளுக்கு வந்து ஆடை செய்யறான், ஆபரணம் செய்யறான், நகை செஞ்சு கொடுக்குறான், எதையும் கொடுக்குறான்னா ஆணவத்தின் மீது நான் கொடுக்கக்கூடிய எந்த பொருளும் இறைவனை சென்று சேராது. நான் ஒரு ஆணவத்துல கொடுக்குறேன், என்கிட்ட பொருள் இருக்கு, நான் கட்டுறேன் அப்படின்னா எதுவுமே இறைவனை போய் சேராது. ஆனால் அன்பால கொடுக்கக்கூடிய ஒரு வில்வ இலையாக இருந்தாலும் அது இறைவன் ஏற்றுக்கொள்வான். உன்னுடைய அன்பால தான் நீ எதை கொடுத்தாலும் அதை இறைவன் ஏற்றுப்பான். அன்பால தான் என்ன பண்றான் கண்ணப்ப நாயனார் கடித்து வைத்த அந்த எச்சில் கறி அமிர்தமாக மாறியது. அந்த கண்ணப்ப நாயர் நாயனாரினுடைய வாயிலிருந்து வந்த உமிழ் நீரும் தீர்த்தமாக மாறியது. காரணம் என்ன? அன்பு என்கின்ற ஒன்றுதான். அதே போல் சாக்கிய நாயனார் அன்பினால் கல்லெடுத்து எறிந்தார்.
அந்த அன்பால் அந்த கல்லு கூட மலரா மாறியதல்லவா? இந்த மாதிரி நாம் இருக்கக்கூடிய காலம் வரைக்கும், இப்ப அந்த ஏழைக்கு போய் பணம் சேர்ந்ததுன்னு சொன்ன இல்லையா, அந்த மாதிரி நாம் வாழக்கூடிய இந்த வாழ்நாள்ல நம்மளால என்ன முடியுதோ அது மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுங்க. இப்ப தண்ணீர் தேவையா, தண்ணீர் கொடுங்க போதும். ஒருத்தன் வந்து பசிக்குதுன்னு கேட்கிறானா, ஒரு வாய் சாப்பாடு வாங்கி கொடுங்க போதும். நீ வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த அன்னமாக இருக்கட்டும், கொடுக்கக்கூடிய தண்ணீராக இருக்கட்டும், அது இறைவனை சென்று சேரும், இறைவனுக்கு போய் சேரும். அந்த அதுதாங்க பக்தி, வேற எதுவுமே பக்தி கிடையாது. இல்லாதவர்களுக்கு நீ செய்யக்கூடிய தொண்டும் இறைவன் மீது செய்யக்கூடிய தொண்டும் ஒன்றுதான். அப்படி உங்களால என்ன முடியுதோ அதை அடுத்தவர்களுக்கு செய்யுங்க. அது அப்போ இறைவன் உங்களை நாடி வருவார். நீளாமல் பிறந்திருக்கக்கூடிய இந்த பிறவியை அறுக்கக்கூடியது முக்தி. அந்த முக்தியை அடைவதற்கான வழி பக்தி. இதை அழகாக சொல்லுவதுதான் சாக்கிய நாயனாரின் வரலாறு. அவர் போல் உள்ளார்ந்த அன்போடு நாம் பக்தியை செலுத்துவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.